அனைவருக்கும் வணக்கம். கடந்த 6/5/2025 அன்று கோர்ட்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளைய எவன் என்ன பண்ணனா அப்படிங்கிற அந்த மர்மம் மர்மமாவே இருந்துகிட்டு இருக்கு. நம்ம புள்ள உயிர் பிரிஞ்சதுக்கு யார் காரணம் அப்படின்னு தெரிஞ்சும் அதை கண்டுக்காம கண்டும் காணாம அவனுக்கு அந்த கொலகாரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த 2.5 வருஷ காலமா சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ்காரங்க. அதே போல பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ் விசாரணைக்கு வந்துட்டா எங்க விசாரணை மூலம் யாரையாவது விசாரணை பண்ணும்போது அவங்கள அறியாம பல உண்மைகள் வெளியே வந்துடும் அப்படிங்கிறதுனால நம்ம கேஸை வந்து காலம் கடத்தணும், விசாரணைக்கே வர விடக்கூடாது அப்படின்னு காலங்கத்தை கடத்திட்டு இருக்காங்க. இப்போ ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொன்னதுதான், சார்ஜ் ஷீட்டு போடுறதுக்குமே பல நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டு போனதன் ஒரு காரணமாக தான் சார்ஜ் ஷீட்டை கொடுத்தாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டுமே என்ன தகவல் எடுக்கணுமோ எந்த ஒரு தகவலையும் எடுக்காம கடமைக்கு ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம சார்ஜ் ஷீட்டை படித்து பார்த்துட்டு நமக்கு தேவையான தகவல் வேணும் அப்படின்னு கேட்கும் போது விழுப்புரம் கோர்ட்ல எவ்வளவுக்கு நாள் கடத்த முடியுமோ அவ்வளவுக்கு நாள் கடத்தி கடைசியா என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பிபி வந்து இன்சார்ஜில் இருக்கிறாரு, நீங்க வந்து பிபி வந்து போடல, நீங்க வந்து கோர்ட்டும் வந்து அங்க மாறிடுச்சு கள்ளக்குறிச்சிக்கு, நீங்க அங்க போய் உங்களுக்கு தேவையான ஆவணங்களை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதுவுமே வந்து பல நாட்கள் கடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கோர்ட்ல வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, நமக்கான அத்தனை தகவலும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுவுமே வந்து நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ஜட்ஜி அவர்கள் வந்து லீவ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நாட்கள் வந்து நிறைய தள்ளி போய்கிட்டே இருந்தது. அந்த அரசு தரப்பு வக்கீலும் வந்து நிறைய டைம் வாய்தா வாங்கியிருக்காரு. இந்த மாதிரியே நிறைய காலங்கள் கடந்துக்கிட்டு போச்சு. கடந்துட்டு போய் நமக்கான தகவலும் தரல. சரி, நம்ம இப்போ ஒரு ப்ரொடெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தோம். அதுல ஒரு சில முக்கியமான தகவல்லாம் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி சிபிசிஐடி மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க வந்து ஒருதலை பட்சமான விசாரணையை பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில எங்களுக்கு ஒரு சிறப்பு குழு போட்டு உண்மையும் நேர்மையும் கண்டுபிடிக்கணும், நம்ம குழந்தைக்கு என்ன நடந்தது, எவன் என்ன பண்ணனா அப்படிங்கிற உண்மையை உலகத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம பெட்டிஷன் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து அவங்க பதில் உரை கொடுக்கறதுக்கு பல நாட்களை கடத்திட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த பல நாட்கள் கடத்திட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா நீதியரசர் அவர்கள் 4வது மாசம் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு பதில் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவங்களும் வந்து அதுக்கான பதிலை கொடுத்துருந்தாங்க. அந்த பதிலுக்கு அடுத்ததான் நம்ம ஒரு வாதம் வைக்கணும். இந்த வாதத்துக்கு வந்து எதிர்த்தரப்பு பிபியும் வைப்பாரு. இந்த ரெண்டு வாதத்தையும் கேட்டு அதன் பிறகுதான் நமக்கு வந்து ஒரு உத்தரவு போடுவாங்க நீதியரசர் அவர்கள். நம்ம கேட்கக்கூடிய அந்த சிறப்பு டீம் கிடைக்குதா, இல்ல இவங்க சரியான முறையில விசாரணை பண்ணியிருக்காங்க, இதை வச்சே நீங்க கேஸை ட்ரையலுக்கு கொண்டுட்டு போங்கன்னு சொல்லுவாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடந்த 6/5/2025க்கு நம்மளும் வாதம் வச்சு பிபியும் வாதம் வச்சு நமக்கான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஆவலோடு காத்திருந்தோம். ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு அதிர்ச்சி தகவல் தான் நமக்கு கிடைச்சது. என்ன ஒரு அதிர்ச்சி தகவல் அப்படின்னா, ஐயா வந்து சென்னையில இருந்தாரு 5ஆம் தேதி. அம்மா நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம ஒரு டீமா உட்காந்து பார்த்து டிஸ்கஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாரு. நானும் சென்னைக்கு போயிருந்தேங்க. எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு என்னென்ன பதில் கொடுக்கணுமோ எல்லா பதிலையும் ப்ரிப்பேராக ரெடி பண்ணிக்கிட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி அட்வொகேட்டுக்கு நம்ம ஒரு ஃபோன் பண்ணுவோம். சென்னையிலேருந்து நம்ம போகிறோம், ஒரு டிராஃபிக் இருக்கலாம், முன்ன பின்ன ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டானா கூட நம்ம பேரை கூப்பிட்டா என்ன பண்ணுறது, நம்ம வரத்துக்குள்ளார அவங்க பாஸ் ஓவர் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கள்ளக்குறிச்சி அட்வொகேட்டுக்கு ஃபோன் பண்ணணும். நாளைக்கு நாங்கள் வந்துடுறோம், சென்னையில் இருக்கிறோம், எல்லாரும் நாங்கள் நாளைக்கு வந்துடுறோம், சப்போஸ் நாங்கள் வரத்துக்கு முன்ன பின்ன 5 நிமிஷம் ஆனால் கூட நீங்கள் பாஸ் ஓவர் வாங்கி வைங்க அப்படின்னு கால் பண்ணணும். அதன் பிறகுதான் அங்கே இருக்கக்கூடிய அட்வொகேட்டு சொன்னாங்க, ஐயா சாரி மன்னிக்கவும், இதை உங்ககிட்ட நான் சொல்ல தவறிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஜட்ஜி அவர்கள் வந்து பணிமாற்றம் பண்ணிட்டாங்க, அவர் வேற இடத்துக்கு போயிட்டாரு, நாளைக்கு வந்து இன்சார்ஜ் ஜட்ஜி அம்மா தான் வராங்க, அவங்க வந்து எல்லாருக்கும் தேதி தான் போடுவாங்க, நமக்கான ஜட்ஜி புது ஜட்ஜி வந்து இன்னும் 2 நாள் கழிச்சு தான் ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ணி அவர் அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய கேஸ் கட்டெல்லாம் அவரும் படிக்கணும், படிச்ச பிறகுதான் அவரும் வந்து ஒரு நமக்கு வந்து பதில் கொடுப்பாரு, அதை நல்லா கண்டிப்பா நாளைக்கு தேதி தான் ஐயா போடுவாங்க, நீங்க அங்கிருந்து சிரமப்பட்டு இங்க வர வேண்டாம் அப்படின்னு அட்வொகேட் அவர்கள், கள்ளக்குறிச்சி அட்வொகேட் அவர்கள் சொன்னாங்க. அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா பாப்பா மகன் ஐயா என்ன சொன்னாருன்னா, அம்மாம்மா நான் வேற வழக்குக்கு நான் போறேன், நம்ம இன்னைக்கு பதில் கொடுத்துடலாம்னு நினைச்சோம், ஆனா பாருங்க ஜட்ஜி அவர்கள் வந்து பணிமாற்றத்துல போயிருக்காங்க, அதனால புதுசா வர்றவங்க கண்டிப்பா தேதி தான் போடுவாங்க, நீங்க மட்டும் போயிட்டு நேர்ல ஆஜராகுங்க அப்படின்னு சொன்னாரு. ஐயா சொன்னதன் அடிப்படையில நானும் நேர்ல போய் ஆஜரானேன். ஆஜரான பிறகு அவங்க இன்சார்ஜ் தான் வந்தாங்க. இன்சார்ஜா வந்த ஜட்ஜி அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15/5/2025க்கு போட்டிருக்காங்க. இப்ப புது ஜட்ஜி வந்து இந்த 2 நாள்ல ஜாயின் பண்ணியிருப்பாரு. ஜாயின் பண்ணாலும் அவர் வந்து எல்லாத்தையும் படிச்சு பார்க்கணுங்க. கண்டிப்பா நம்ம 15/5க்கு போனா கூட இன்னும் ஒரு வாய்தா தாங்க வரும். ஏன்னா ஜட்ஜி அவர்கள் வந்து புதுசா வர்றவங்க இதுல இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு எல்லா கேஸையும் அவங்க வந்து அவங்க நாலேஜுக்கு கொண்டுட்டு போகணும் இல்லைங்களா. இன்னொரு டைம் கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்தா தான் வரும். அதன் பிறகுதான் நம்மளுடைய பதில் உரையை கொடுக்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பா நம்ம மனம் தளராம போராடிக்கிட்டே இருப்போங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி. 15/5/2025க்கு என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. அங்கே கள்ளக்குறிச்சியில நம்ம கேஸ் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வரோம். நான் வெளியே வந்த உடனே எஸ்ஐடி டீம் இருக்கு இல்லைங்களா, கலவர வழக்குக்கு வந்த எஸ்ஐடி டீம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் செல்வியா ஸ்ரீமதி அம்மாவான்னு கேட்டாங்க. ஆமான்னு. அம்மா உங்களுக்கு வந்து சம்மன் வரும், நீங்கள் வந்து வருகிற 15/5/2025க்கு கோர்ட்டுக்கு ஆதார் அட்டையோட வந்துருங்க, உங்களுக்கு சம்மன் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இவங்களை இந்த வழக்கில் A1 அக்யூஸ்டாக போட்டிருக்கோம். உங்களை மட்டும் இல்லை, 916 பேர்த்த இந்த கலவர வழக்கில் சேர்த்துருக்கோம். அது வந்து ஏற்கனவே விழுப்புரத்தில் நடக்குது, கள்ளக்குறிச்சிலையும் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 666 பேர்த்துக்கு சம்மன் கொடுத்துருக்கோம். இந்த 666 பேரும் வருகிற 15/5/2025 அன்னைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் திரும்ப எல்லாருக்குமே இந்த 616 பேர்த்துக்குமே ஃபோன் பண்ணியும் நாங்கள் இன்டிமேஷன் தகவலாக சொல்கிறோம், நேர்லையும் போயிட்டு சம்மன் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ கொடுமை நம்ம நாட்டில் நடக்குது அப்படின்னு பாருங்களேன். அதாவது நம்ம வீட்டு குழந்தையே கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலகாரனுக்கு துணை போனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்ட திட்ட ஒரு 10 பேரோ இல்லை 15 பேர் 20 பேர் இப்படிதான் இருந்திருப்பானுவோ, அதுக்கு மேலே இருந்திருக்க மாட்டானுவோ. அன்னைக்கு வந்து ஒரு நைட்டு பார்ட்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பார்ட்டிக்கு போனவனுவோ முக்கியமான விஐபிகளாக தான் இருப்பானுவோ, முக்கியமானவங்க தான் அங்கே இருந்திருப்பானுவோ. அன்னைக்கு நைட்டு யார் அங்கே இருந்தா எவன் நம்ம வீட்டு பிள்ளைய என்ன பண்ணனா அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த 10 பேரோ இல்லை 15 பேரோ அன்னைக்கு நைட்டு எவன் இருந்தானோ அவனுங்களுக்கு தண்டனை கொடுத்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ்காரங்க அவனை வெளியில விட்டு அவன் ஏசியில சொகுசா இருக்கிறான், ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறான், வருஷாந்திரம் டூர் போறான், என்ஜாய் பண்ணி அவனுடைய லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு பிள்ளைய படிக்க அனுப்பி அந்த பிள்ளைய கொலை பண்ணின ஒருத்தன் சந்தோஷமாவும் ஜாலியாவும் இந்த நாள் வரைக்கும் இந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா எந்த ஒரு தப்புமே பண்ணாம ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்னு கேட்க வந்த அப்பாவிகளுக்கு சம்மனு, அப்பாவிகளை கைது பண்ணாங்க. பாத்ரூம்ல விழுந்துட்டான்னு சொல்லி எத்தனை அப்பாவிகளை கட்டு போட்டாங்க, மொட்டை அடிச்சாங்க, என்னென்ன சித்திரவதை பண்ண முடியுமோ அத்தனை சித்திரவதையும் எந்த ஒரு தவறும் பண்ணாத பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க. இது எந்த வகையில நியாயம் நினைச்சு பாருங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? நீங்களே சொல்லுங்க. இதுக்கு தானே நம்ம முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தோம். இவ்வளோ அப்பாவிகள் பாதிக்கப்படுறாங்க, கண்டும் காணாம எனக்கு என்னன்னு ஐயா கடந்து போய்கிட்டு இருக்காரு. இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க. தப்பு பண்ணனவன் எவ்வளவு சொகுசா இருக்கிறான், நான் எந்த ஒரு தவறும் பண்ணாத இந்த 914 பேரும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலையிறது நியாயமா நீதியா? நீங்களே சொல்லுங்க. என் பிள்ளைய இப்படி பண்ணிட்டான், என் பிள்ளைக்கு நீதி இல்லை, நியாயம் இல்லை, சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ்காரரே விட்டுட்டு போமா, அவன் பெரிய ஆளு, யாராலையும் அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது, எப்படியாப்பட்ட கொம்பனாலையும் அவனை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ்காரர் இப்படி சொல்றாரு. படிக்க அனுப்புன எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா, என் பிள்ளைக்கு நீதி இல்லையா, நியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோன்னா அதுக்காக நீ ஒரு A1 குற்றவாளி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எந்த வகையில நியாயம்னு நீங்களே சொல்லுங்க. அந்த பள்ளிக்கூடத்துல கடந்த காண்டம்ஸுக்கு ஒரு பதிலும் கிடையாது.
கொலை பண்ணனவனுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடையாது. கொங்கு மண்டபத்துல விருந்து வச்சு சமைச்சு போட்டாங்க, அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. அந்த பள்ளிக்கூடத்துல இருந்த அந்த நாட்டு வெடி மருந்து கருஞ்சீரகமா மாறுச்சு, இதுக்கெல்லாம் எந்த ஒரு பதிலும் கிடையாது, எந்த ஒரு தண்டனையும் கிடையாது. இந்த அப்பாவி பிள்ளைகளுக்கு மட்டும் கால் ரெக்கார்டு, சிசிடிவி பதிவு, எங்கெங்க செல் டவர் லொக்கேஷன் காமிக்குது அப்படிங்கிறது எல்லாமே கண்டுபிடிப்பாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல அன்னைக்கு இரவு அந்த செல் டவர் லொக்கேஷன் காணாத போயிடுமா, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்களாம். இதெல்லாம் நியாயமா நீதியா? நீங்களே சொல்லுங்க. செல் டவர் லொக்கேஷன் கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்லைங்க, அவங்க ஃபோன்ல இருந்து யாருக்கு யார் ஃபோன் பண்ணனா, அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க, அந்த சிம் கார்டு யார் பேர்ல இருக்கு, அந்த ஃபோன் யாரு எப்ப வாங்கினாங்க, இப்படி அத்தனை தகவலும் கண்டுபிடிச்சாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல அன்னைக்கு என்ன நடந்தது, யார் யாரு எங்க பேசிக்கிட்டா, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் இல்லாம கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை, இதெல்லாம் நியாயமா நீதியா? நீங்களே சொல்லுங்க. வருகிற 15/5/2025 அன்னைக்கு தான் நம்ம கேஸும் வருது. கலவர வழக்குல 616 பேர் ஒரே நாள்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்படும்னு சொல்றாங்க. தப்பு பண்ணனவன் சந்தோஷமா திரியறான். ஆனா எந்த ஒரு தவறும் பண்ணாத அப்பாவிகளுக்கான தண்டனையை இந்த உலக மக்கள் அத்தனை பேரும் நீங்களே பாருங்க.